மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழிய நலம். மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தையும் ஒரு நிகழ்வை நான் கடந்துதான் வர வேண்டும். பிறக்கின்றோம், அந்த இறுதி காலம் வரை நம்முடைய வாழ்வு, நம்முடைய அறிவும் திறமையும் ஒவ்வொரு காலகட்டத்திலுமே ஆடித்தான் போய் விடுகின்றது. நடுங்கித்தான் போகின்றோம், ஏமாற்றத்தை சந்திக்கின்றோம், துரோகத்தை எதிர்கொள்கின்றோம், எத்தனையோ மன ரீதியான உடல் ரீதியான பிரச்சனைகளை சந்திக்கின்றோம். இந்த மனம் அது கலங்கி இருக்கும் பொழுது இறைவனை நாடுகின்றது. அந்த இறைவன் சார்ந்த இறைவனால் அமைக்கப்பட்ட நவ கிரகங்களை நோக்கி நம் மனம் நகர்கின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது பலம் வாய்ந்த கிரகம், பலம் குறைந்த கிரகம் அப்படிலாம் இல்லைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பெயர்ச்சி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி தான். அந்த வகையில பார்க்கும்பொழுது நம்முடைய சனி பெயர்ச்சியை நாம் கடந்து வந்து விட்டோம். அடுத்ததாக குரு பெயர்ச்சியை சந்திக்க போகின்றோம். இன்னும் குறுகிய காலத்திலே நிழல் கிரகமாகிய ராகு கேது பயிற்சியை நாம் சந்திக்க போகின்றோம். யோககாரகன் என்று சொல்லக்கூடியவன் ராகு, ஞானகாரகன் என்று சொல்லக்கூடியவன் கேது. இந்த இரண்டு கிரகங்களும் நிழல் கிரகங்களாக இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னாங்க, நம்ம வாழ்க்கையில நாம் நகர்ந்தாலும் அந்த நிழல் நம்மை நோக்கி வருது. ஏங்க, சொந்தம், பந்தம், உறவு அத்தனையுமே ஒவ்வொரு காலகட்டத்தில் நாம் பிரிந்து விடுகின்றது. ஆனால் இந்த நிழல் மட்டும் பாருங்களேன், நமக்கு நன்மை ஏற்பட்டாலோ தீமை ஏற்பட்டாலோ எந்த நிலையிலும் நம்மை தொடர்ந்து வருகின்றது. என்ன பகலில் நம்மை தொடர்கின்ற அந்த நிழல் இரவில் நம்மை விட்டு நகர்ந்து விடுகின்றது. ஆக அந்த நிழல் கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது தான். சொல்வார்கள் யோககாரகன் என்றும் ஞானகாரகன் என்றும். யோகமும் ஞானமும் எல்லாருக்கும் கிடைத்திடுதா இல்லை. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு பலம் வாய்ந்த கிரகம், மற்ற கிரகங்கள்லாம் பலமாக சுற்றினால் இது பின்னோக்கி இடமாக சுற்றுகின்ற கிரகம். ஒரே ஒரு விஷயத்தை அந்த ராகு கேதுவை பற்றி சொல்றேங்க. என்னதான் நாம் பலம் வாய்ந்த மனிதனாக இருந்தாலும் கூட, அரசியல்ல ஆன்மீகத்துல சிறந்து விளங்கினாலும் கூட, நம்முடைய இல்லம், நம்முடைய வீடு, நம்முடைய அரண்மனை, அங்கு ஒரு பாம்பு வந்துடுச்சுன்னு சொன்ன நம்ம முதல்ல என்ன பண்றோம்? அந்த வீட்டை விட்டு வெளியில தான் வந்து நிற்கிறோம், அச்சத்தோடு பார்க்கின்றோம். அப்புறம் தான் அதை அகற்றுவதற்கான முயற்சி பண்றோம். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த இரண்டு கிரகங்கள் நிழல் கிரகங்களாக இருந்தாலும் கூட பலம் வாய்ந்த சூரியன், ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனே ஒரு கிட்டத்தட்ட ஒரு நான்கு மணி நேரம் தன் பயப்படுத்தி விடுகின்றது. பார்த்தீர்களா? அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த ராகு கேது பயிற்சி பொறுத்த வரைக்கும் பயம் மட்டுமல்ல, அச்சம் மட்டுமல்ல, சற்று நடுக்கத்தோடவே பார்க்கப்படுகிறது. கவலையே படாதீர்கள். இந்த ராகு கேது பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பார்த்தீங்கன்னா இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை நாலு இருபது மணிக்கு பயிற்சி ஆகின்றார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகின்றார். மீனத்திலிருந்து அவர் கும்பத்துக்கு பயிற்சி ஆகின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ராகுவை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பு என்னன்னா அவருடைய பார்வைன்னு சொல்லுவாங்க. ராகுவினுடைய பார்வை ரெண்டு பன்னெண்டு. அப்படி பார்த்தீங்கன்னா மீனத்திலிருந்து கும்பம் வருகின்றார். ராகு தன்னுடைய பார்வையாக ரெண்டு பன்னெண்டை பார்க்கின்றார். பின்னோக்கி அவர் மீனத்தை பார்க்கின்றார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மகரத்தை பார்க்கின்றார். இந்த ராகுவினுடைய பார்வை பொதுவாக அந்த பார்வை நவ கிரகங்களினுடைய பார்வைக்கு தாங்க சக்தி அதிகம். அந்த வகையில குருவினுடைய பார்வை பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது என்று சொல்வார்கள். சனி பகவானுடைய பார்வை பார்த்தீங்கன்னா மூணு ஏழு பத்து. அதே மாதிரி தாங்க இந்த ராகு கேதுவுக்கும் இந்த இருவர் ராகுக்கும் கேதுவும் ஒரே பார்வைத்தான் பார்க்கின்றார்கள். பார்த்தீங்கன்னா ரெண்டு பன்னெண்டு. அந்த வகையில ஸ்ரீ ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து கும்பத்துக்கு பயிற்சி ஆகின்றார். ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேதுவை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கு பயிற்சி அடைகின்றார். இந்த காலகட்டத்தில் நான் ஒன்று சொல்லித்தாங்க தீரணும், கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா சில நிகழ்வுகளை நான் ஒரு பிரசன்ன ஜோதிடராக இருப்பதால் நான் சந்தித்துக் கொண்டே இருக்கின்றேன். என்னுடைய நேயர்கள் மட்டுமல்ல மற்றவங்களும் சொல்றாங்க, சாமி கடுமையான விபத்தை சந்தித்து விட்டேன், கடுமையான இழப்பை சந்தித்து விட்டேன், கடுமையான பிரிவை சந்தித்து விட்டேன் என்றெல்லாம் அவர்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு முன்னரேயே சில நிகழ்வுகளை சொல்லும் பொழுது சற்று சங்கடமாகத்தான் இருக்கின்றது. மழை வருவதற்கு முன் கொடை எடுத்துக் கொள்வது போல, வெயிலுக்கு காலில் பாதம் அணிந்து கொள்வது போல சற்று கவனமாக இருந்து விட்டால், சற்று நிதானமாக இருந்து விட்டால், நவ கிரகங்கள் நமக்கு வசப்படுத்தி விட்டால், குலதெய்வத்தின் அருள் இருந்து விட்டால், நல்ல தசாபுத்தி இருந்து விட்டால் மட்டுமே நாம் தப்பிக்க முடியும். அந்த வகையில பார்க்கும் பொழுது பரிகாரம்னு சொல்லுவாங்க. பரிகாரம் என்பது முழு தீர்வுன்னா சோழி பிரசனத்தை அப்படி இல்லை. இருந்தாலும் ஒரு முயற்சி பண்ணி பார்ப்போமே. சாட்சிக்காரனை விட சண்டைக்காரன் காலில் விடுவது சிறப்பு என்பதை போல முயற்சி பண்ணி பார்ப்போம். தவறு நடந்து விட்டது, அந்த தவறுக்காக வருந்துவது ஓரளவுக்கு அந்த பாவத்தை குறைத்து புண்ணியத்தை பெருக்கும் அல்லவா? அந்த வகையில் இந்த ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது பரிகாரம் என்று சொல்வதை விட எளிமையான பரிகாரம் சொல்லித்தர ஆண்டவனுக்கு என்னங்க, நம்முடைய கர்மா தீதும் நன்றும் பிறதரர் வாரா என்பதை போல எத்தனையோ தவறுகள் பிறருடைய மனம் வேதனைப்படும்படியாக, பிறருடைய உடல் வேதனைப்படும்படியாக எத்தனையோ நம்ம பேசுகிறோம். தெரிந்து பேசுகிறோமோ தெரியாமல் பேசுகின்றோமோ அதெல்லாம் நம்முடைய கர்ம கணக்கில் வரவு வைக்கப்படுகின்றது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ரிஷப ராசி, கடக ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, துலாம் ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி மட்டுமல்ல கும்பமும் மீனமும் இந்த ராகு கேது பயிற்சியில கொஞ்சம் கவனமா இருங்க, கொஞ்சம் நிதானமாக இருங்க. இந்த யோககாரகன் ராகுன்னு சொன்ன இல்லைங்களா, அவன் என்ன தெரியுங்களா பண்ணுவான்? அதீத ஆசையின் காரணமாக சிக்கல்ல மாட்டி வச்சுடுவான். ராகுவை போல கொடுப்பவன் இல்லை, ராகுவை போல கெடுப்பவன் இல்லை என்று சொல்வார்கள். அப்படிலாம் யாரையும் எந்த கிரகமும் யாரையும் கெடுப்பதில்லை, எல்லாத்துக்கும் காரணம் நாம் தானே. அந்த வகையில் பார்க்கும்போது மனமும் உடலும் தெளிவாக இருந்து விட்டாலே இந்த ராகு பேச்சு பேச்சிலிருந்து நாம் தப்பித்து விடலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த Rahu பகவானை பொறுத்த வரைக்கும் அவரு மீனத்திலிருந்து கும்ப பயிற்சி ஆகிறார். மீனம் யாருடைய வீடு? குருவினுடைய வீடு. அவர் கும்பத்துக்கு வரும் பொழுது அவர் பார்க்கிறார். யாரை பார்க்கிறாரு? மீனத்தையும் மகரத்தையும் பார்க்கிறாரு. மகர ராசிக்கார சகோதரிகளை உங்களுக்காக தான் சொல்ல போறீங்க. இந்த மகர ராசிக்காரர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும்? ஏன் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்பதாங்க ஜென்ம சனியிலிருந்து பாதசனி வந்து பாதசனியும் நகர்ந்து போய்விட்டது. இந்த நேரத்துல ராகு கேது பயிற்சியா? கவலைப்படாதீங்க. அது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம். அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் துணை இருக்கின்றார். புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மையுடைய செவ்வாய் உங்களுக்கு துணையாக இருப்பதனாலும், அது மட்டும் கிடையாது, சனி பகவானும் அருளும் இருப்பதனால கொஞ்சம் நிதானமா இருக்கு. ஆசை ஆசை, இந்த ஆசைங்கிற விஷயம் தான் மகர ராசிக்கு படு பாதாளத்தில் தள்ளிவிடக்கூடியது. ஆசை, இந்த மூன்று ஆசையில கவனமா இருங்க. மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை. ஆசைப்படுவது தப்பு இல்லை, அத்தனைக்கும் ஆசைப்படக்கூடாது. அதே நேரம் அதீத ஆசையானது ஆபத்துல முடிஞ்சிருங்க. வீடு கட்டுவீங்க, அழகான வீடு, அற்புதமான வீடு, வீடு கட்டு குடிபுகுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். பிள்ளைகளை படிக்க வைப்பீர்கள், நல்ல திருமண யோகம் கிடைக்கும், தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். அதே நேரம் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. ஏன்னா அதீத ஆசையின் காரணமாக ஆடம்பரமாக வீடு கட்டி கடனாகுவதற்கான சூழ்நிலை ஏற்படும். குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்னுடைய அனுபவத்தில் கொஞ்சம் கவனமா, நிதானமா, பொறுமையா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் மகர ராசிக்கு. இந்த ஆண்டு இந்த ஒன்றரை வருட காலம், ஒரு வருட காலம் இந்த ராகு கேது பயிற்சியில ராகுவினுடைய பார்வை, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குங்க, நீங்க கண்ட கனவுலாம் நடக்கும். ஆனா கனவுகள் வந்து எல்லையை மீறும் பொழுது, அந்த எல்லை தாண்டும் பொழுது கடுமையான பாதிப்பை தந்துவிடும். கவனமா இருங்க. பழகும் போது நல்லது கெட்டது பார்த்து பழக. நம்மை மீறி கைவிட்டு போகுது. நல்லகம் போல் நாடகம் ஆடுகின்ற மனிதர்களைத்தானே நம் வாழ்வில் சந்திக்கின்றோம். அதாவது மனிதன் முகம் பொத்தி இருக்கிறார்கள், ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு புலியோ நாகமோ கூடியிருக்கின்றது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தப்பித்தோம் பிழைத்தோம் என்று சனி பகவானுடைய பார்வையிலிருந்து தப்பித்து இந்த ராகு பகவானுடைய நிலைக்கு வந்திருக்கின்றீர்கள். அதே நேரத்தில் கவலைப்படாதீங்க. யோகம், உங்க கனவுகள் மெய்ப்படும், நியாயமான உங்க கோரிக்கைகள் நடைபெறும். கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த ராகு கேது பயிற்சி பத்து பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் நான் தனித்தனியா பேசி வரேன். அதே நேரம் இந்த ராகு கேது பயிற்சி காலகட்டம் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்துல பாத்தீங்கன்னா நாகராஜா நாகராணி. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாகருக்கான எத்தனையோ ஆலயங்கள் இருந்தாலும் கூட இந்த நாகராஜா நாகராணி இந்த ஒரு அற்புதமான ஒரு ஆலயம் இந்த இந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்திற்குள்ளேயே இருக்கின்றது. சர்ப்பமாக இருந்தாலும் கூட பாருங்களேன், நம்ம எத்தனையோ துன்பம் படுறோம், துயரப்படுறோம், வேதனைப்படுறோம், தவறு படுறோம். அப்ப கூட கையெடுத்து கும்பிட்றேன், நான் தெரியாம பண்ணிட்டேன். ஆனால் மனிதன் விடுகின்றானா, திமுறையா இவனுக்கு என்னையா நடக்கிறார்கள் என்றெல்லாம் நம்முடைய நிலையை அவர்கள் புரிந்து கொள்வார். ஆனால் சர்ப்பத்துக்கு ஒரு இயல்பு, அதனால தாங்க நல்ல பாம்புன்னு பேரு.
நல்ல பாம்பு என்னங்க நல்ல பாம்பு? பாம்பு விஷம் முடியாது, கொட்டினால் போய் சேர போகிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலை நல்ல பாம்புன்னா ஃபர்ஸ்ட் பாம்பு என்னதுங்களா பண்ணும்? எடுத்த உடனே ஒருவனை பாய்ந்து கடித்து விடாது. சற்று கவனமாக இருந்து தூக்கி தலையை தூக்கி பார்க்கும். அப்புறம் நிதானமாக கிட்ட வரும். அப்புறம் தன்னுடைய கடிப்பற்கள், அதாவது கோர ஏதாவது விஷப்பற்கள் இல்லை, தன்னுடைய கடிப்பற்களை கொண்டு கடிக்கும். இறுதியில் அதையும் மீறி போகும்பொழுது தான் தன்னுடைய அந்த விஷம் தோய்ந்து அந்த பல்லால் அந்த மாதிரி தான் சர்ப்பத்தை பொறுத்த வரைக்கும் சிலது இருக்குங்க. அந்த வகையில் பார்க்கும்பொழுது மனிதர்களும் இப்படித்தான். கொஞ்சம் கவனமாக இருங்க, கொஞ்சம் நிதானமாக இருங்க, பொறுமையாக இருங்க. தவறான பாதையை நோக்கி நகர்த்து போய் தான் யோககாரகன். அல்லா பாரு, ஏவனை யோககாரகன் சொன்னா மற்ற கிரகங்களால் தர முடியாத யோகம். அரசியல்ல, ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில உன்னதமான நிலையை நோக்கி நீங்கள் நகரப் போகின்றீர்கள். இழந்ததை திரும்ப பெறப் போகின்றீர்கள். குழந்தை இல்லாதவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மழலை செல்லம் கிடைப்பதற்கான அருமையான சந்தர்ப்பம். நீண்ட காலம் காத்திருந்த திருமண யோகம் கிடைக்கும். நீங்கள் நினைத்த வேலை கிடைப்பதற்கான அருமையான சந்தர்ப்பம். இதுவரை கடுமையாக போராடித்தான் ஒரு வெற்றியை நோக்கி நகர்ந்தீர்கள். இனி எளிதாக வெற்றி கனியை பறிக்கின்ற அருமையான சந்தர்ப்பம். ஆனா கவனமா இருங்க. ஏன் அடிக்கடி இந்த வார்த்தை யூஸ் பண்ற மகர ராசிக்குன்னா, எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், எளிதில் ஏமாந்து போகக்கூடியவர்கள், தாராள குணமுடையவர்கள், மயங்குகின்ற குணமுடையவர்கள். மகர ராசியிலே இருக்கக்கூடிய, மகர ராசியிலே வரக்கூடிய மூணு, அதாவது அவிட்டம் மூணு நாலாம் பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டாம் பாதம், இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுமே மிக கவனமாக, பொறுமையாக, நிதானமாக இருந்து விட்டாலே போதும். உங்களுக்கு தோன்றா துணை ரெண்டு பேருங்க. ஒன்று சனி பகவான், இன்னொன்று செவ்வாய் பகவான். இந்த இரண்டு கிரகங்களும் பக்க பலமா இருப்பதனால இந்த காலகட்டத்தில் நீங்க காளி தேவியினுடைய வழிபாடு, குறிப்பா வாராகி பிரத்யங்கரா தேவியினுடைய வழிபாடு, உக்ரமூர்த்தியினுடைய வழிபாடு உங்க வாழ்க்கையில வெற்றி கனியை பறித்து தரும். கொஞ்சம் யோசியுங்க, ஒரு முறைக்கு இருமுறை யோசியுங்க. ஆத்துல போட்டாலும் அளந்து போடுன்னு சொல்லியிருக்காங்க. சேமிப்பை நோக்கி நகருங்கள். சுயநலமா இருங்கங்க. சுயநலம் தான் வாழ்க்கை. என்னை பொறுத்த வரைக்கும் பொது நலம் வேண்டும், இதுதான் இல்லைன்னு சொல்ல, தனக்கு முன்புதானே தானமும் தர்மமும். என் கையில இருந்தால் தானே நான் கொடுக்க முடியும். நீங்கள் கலங்கி நிற்கும் பொழுது உங்களை காப்பாற்றுவதற்கு யாரும் வரப்போவதில்லை. ஆறுதல் தோடு கூட உங்களால் அவருக்கு ஏதாவது பயன் இருந்தால் தான் ஆறுதலை சொல்லுவார்கள். எதிர்பார்ப்பு நிறைந்த உலகம். இந்த உலகத்துல நீங்க அமைதியாக, நிம்மதியாக, நிதானமாக, பொறுமையாக நடைபெறுவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு அருமையான பரீட்சை. இந்த பரீட்சையில வெற்றி பெறுவீர்கள். அந்த வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலையை வலது பக்கம் சனி பகவானும், இடது பக்கத்துல செவ்வாயும், இதயத்துல பார்த்தீங்கன்னா உங்க குலதெய்வமும் உங்களுக்கு துணையா இருக்கும். விரிவாக பேசுவோம். அதே நேரத்தில் பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரக்கான பலாபலன்கள் எல்லாம் சோழி பிரசனத்தின் மூலமாக நான் சொல்வேன்.